Arulvakku amma நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இப்ப நீங்க பார்த்துட்டு இருக்கிறது தான் தோன்றி சாய்பாபா ஆலயம், புவனேஸ்வரி கஷேத்திரம். வண்ண விளக்குகளால் மின்னக்கூடிய அற்புத காட்சிகள் தான். ஆமாங்க, இன்றைய தினம் முப்பது நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்றைய தினம் அம்பாளுடைய இரண்டாவது வருட சண்டியாக பூர்த்தி, மூன்றாவது வருட சண்டியாக துவக்கம். இதை முன்னிட்டு பூக்கூடை பூச்சொரிதல் நிகழ்ச்சி நடைபெற உள்ளது. காலை எட்டு முப்பது மணிக்கு பொதுமக்கள் நீங்கள் அனைவரும் திரளாக வந்திருந்து இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நிறைய பேர் வந்து புக் பண்ணிருக்கீங்க பூக்கூடை எடுக்கிறதுக்கு. பூக்கூடைக்கு பெயர் பதிவு செய்தவர்களும் சரி, பெயர் பதிவு செய்யாதவர்களும் சரி, அனைவரும் காலை எட்டு முப்பது மணிக்கு நம்ம ஆலயத்திற்கு வந்து அம்பாளுக்கு நடக்க இருக்கும் பூச்சொரிதல் நிகழ்ச்சியும் பூக்களால் அபிஷேகம் செய்யும் நிகழ்ச்சியும் கண்டுகளிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.